அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். குரல் எழும் திசையில் அம்பெய்து தாக்கும் திறமை பெற்றிருந்த தயரதன் மனிதன் ஒருவனின் துன்ப குரல் கேட்டு தவித்தல். பாடல் எண் அறுநூற்றி எண்பத்தி எட்டு. குரல் கேட்கும் திசை பார்த்து குறிவைத்தே அம்பையும் கரவித்தை பெற்றோன் யான் கனல் நீர் போல் வெம்பினனி. இறங்கு துயர் ஒரு மனிதன் எழுப்பு குரல் வெம்மையினால் பரம்பொருளே பிழைத்தேனே பாவி என்றே விம்மினனி. இதுவே அறுநூற்றி எண்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். குரல் கேட்கும் திசை பார்த்து குறிவைத்தே அம்பையும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். குரல் எங்கிருந்து எழுந்து வருகிறதோ அந்த திசையிலே பார்த்தே, அந்த இலக்கை பார்க்காமலே குரல் மட்டும் கேட்கிற அந்த திசையை பார்த்தவாறே அந்த இலக்கு எங்கே இருக்கிறது என்பதை அறிந்து அம்பினை எய்து அந்த இலக்கை தாக்கக்கூடிய திறமை பெற்றிருக்கக்கூடிய தயரதன் கரவித்தை பெற்றோன் யான் கனல் நீர் போல் வெம்பினனே. அவ்வாறு அம்பெய்யக்கூடிய வில் வித்தையை அறிந்திருந்தும் கூட தயரதன் அவ்வாறு அங்கே எழுந்த மனித குரல் கேட்டதனால் கனல் நீர் போல், கனல் நீர் என்னும் வெப்ப நீர், வெம்மை மிகுந்த நீர் போல் உள்ளமும் வெம்மையுற்று துன்பத்தால் வெம்மையுற்று வெம்பி போனான். இறங்கு துயர் ஒரு மனிதன் எழுப்பு குரல் வெம்மையினால், இறங்க வைக்கத்தக்க அளவிலான பெருந்துன்பத்தை அடைந்த மனிதன் ஒருவன் வெளிப்படுத்திய துன்பக் குரல் ஏற்படுத்திய உள்ள வெம்மையினால், அவனுடைய உள்ளம் அந்த துன்பக் குரலால் வெம்மை அடைந்த காரணத்தால் பரம்பொருளே பிழைத்தேனே பாவி என்றே விம்மினனே. இறைவனே, நான் தவறு செய்து விட்டேனே, மனித உயிர் ஒன்றை கொன்று பாவத்திற்கு ஆளாகி போனேனே என்று அவன் உள்ளம் வெந்து விம்மி விம்மி அழுதான். இதுவே அறுநூற்றி எண்பத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.